பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை மற்றும் தமிழகத்தின் பிற இடங்களிலிருந்து ஜனவரி மாதம் 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு 17,693 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊரில் குடும்பத்தினருடன் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக கூட்ட நெரிசலின்றி பயணம் செய்ய ஏதுவாக மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா உத்தரவின் பேரில் ஆண்டுதோறும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. அதன் அடிப்படையில் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 17,693 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவித்துள்ள தமிழக அரசு அது பற்றிய விவரத்தை வெளியிட்டுள்ளது. அதன்படி சென்னையிலிருந்து அனைத்து மாவட்ட தலைநகரங்கள் மற்றும் பிற ஊர்களுக்கு வழக்கமாக இயக்கப்படும் 2275 பேருந்துகளுடன் வரும் ஜனவரி மாதம் 11ஆம் தேதியன்று 794 சிறப்பு பேருந்துகளும், ஜனவரி 12ஆம் தேதியன்று 1779 சிறப்பு பேருந்துகளும், ஜனவரி 13ஆம் தேதியன்று 1872 சிறப்பு பேருந்துகளும் என இந்த 3 நாட்களிலும் 4445 சிறப்பு பேருந்துகளுடன் மொத்தம் 11,270 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மாநிலத்தின் பிற ஊர்களிலிருந்து வரும் ஜனவரி மாதம் 11ஆம் தேதியன்று 991 சிறப்பு பேருந்துகளும், ஜனவரி 12ஆம் தேதியன்று 2291 சிறப்பு பேருந்துகளும், ஜனவரி 13ஆம் தேதியன்று 3141 சிறப்பு பேருந்துகளும் என இந்த 3 நாட்களிலும் 6423 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. ஆக மொத்தம் தமிழகம் முழுவதிலும் இருந்து 17,693 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது.